கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காகத்தான்.
stalin எங்கள் stalin, நம் கழகம் காக்கும் stalin, கலைஞர் படைக்கு தளபதி நல்ல.
என்ன பிரயோஜனம்? தெருவுல தானே பாடிட்டு இருக்காரு.
வேற ஏதாவது பாட்டு இருந்தா எடுத்து விடுங்களேன்.
அவசரப்பட்டு கைதறிட்டாங்க. இன்னும் ஒரு பாட்டு இருக்கு.
பாடுறேன்.
திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி, நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் udhayanidhi.
கொளுத்தும் வெயிலனும் கூட பார்க்காம என் பாட்டுக்காக காத்திருக்கிறீங்களே, என் பாட்டுன்னா உங்களுக்கு அவ்வளவு பிரியமா?
பிரியமாவது மண்ணாவது, எனக்கு பஸ் மூணு மணி தான்யா, அது வரைக்கும் டைம் பாஸ் ஆக வேண்டாம்.
நான் பல தடவை சொல்லியிருக்கேன், நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் பெற்ற பாராட்டிலே சிறந்த பாராட்டு எதுனா Stalin is more dangerous than Karunanidhi என்பதுதான்.
போன்பேவில் பெறப்பட்ட தொகை ரூபாய் இருநூறு.
அதை விடவும் நான் ஒன்று சொல்றேன், என்னன்னா அவர்களுக்கு நல்லா தெரியும் Udhayanidhi Stalin is most dangerous than Stalin தெரியும் அவர்களுக்கு.
அப்படியா? யார் சொன்னது?
ஊர்ல சொல்லி வச்சிருக்கேன், சும்மா இதெல்லாம் ஒரு பில்டப் விடு.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே? Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
மாணவர்களுக்காக இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்ற நமது புரட்சியாளர், மாநாட்டினுடைய தலைவர், எட்டு கோடி தமிழர்களின் பத்து கோடி தலை.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட. பெருமையா இருக்கடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
மாநாட்டு தலைவர் மாண்புமிகு udhayanidhi stalin அவர்களை நான் வணங்குகின்றேன்.
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஆத்திக்கம் என்கின்ற ஆழியை அமைத்து அதிலே மத குருமார்கள் என்கின்ற முதலையை வளர்த்து கோட்டையின் மீது பரம்பரை என்கின்ற அந்த கொடிமரம் நாட்டி அதிலே படோடபம் என்கின்ற கொடியை பறக்கவிட்டு.
மாப்பிள மாமே, இந்த ஆள் பாயிண்ட் என்னடா மாப்பிள?
இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ஆடியே தீரணும், நூத்தி அறுபத்தி ஒண்ணு புல்லுக்கு தாங்காது.
ஏய்யா, அப்புறம் என்ன மசு தானையா? ஏன் கை காசை கொடுக்குற? களைச்சு போடியா சீட்டை.
அங்கே செலவுக்காவது ஏதாவது கொடுக்க விட.
இரு சித்தப்பு, களைச்சு போடியா.
இல்ல மாப்பிள,
களைச்சு போடு, நான் சொல்றேன் களைச்சு போடு.
எங்களுடைய இயக்க தலைவர் அவர்களே, இந்திய கூட்டணி நீங்க யாரை கை காட்டுகிறீங்களோ அவங்க தான் அடுத்த முதல்வருங்கிறாங்க.
நானா? என்ன கிட்ட கொடுத்துற நீ?
உங்களால முடியும்.
ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் தலைவரே நம்பர் ஒன் முதலமைச்சர் அவர்களே உங்களை நீட்டி கை நாட்டுகிறது.
Is it?
Is it?
அப்படி வாய்ப்பு வந்தா தயவு செய்து தட்ட வேண்டாம், அதையும் ஒரு கை பார்ப்போம்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட? படிப்பு என்ன அவ்வளவு சீப்பா போச்சா?
ஒட்டுமொத்த உலக அரங்கில் நம்முடைய இந்தியாவை முதல் இடத்துக்கு கொண்டு வருவதற்கு நாம் போராடுவோம்.
நண்பர்களே, வேற ஒண்ணும் இல்ல, என்னடாச்சுன்னா ஒரு
அப்படி நீங்கள் போகும் பொழுது இங்கே நீங்கள் வகுத்து தந்த அந்த பாதை, இங்கே நீங்கள் வகுத்து தந்த திட்டம் மூலமாக அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதற்கு எங்களது மாநாட்டினுடைய தலைவர் udhayanidhi stalin இருக்கின்றார்.
எந்த பயனும் இல்லை.
ஆனா நம்முடைய சேலம் மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக, இயக்கத்துடைய வரலாற்றை பற்றி பேசக்கூடிய மாநாடாக, நம்முடைய தலைவர்களுடைய வரலாற்றை பற்றி பேசக்கூடிய மாநாடாக நம்முடைய சேலம் மாநாடு இருக்க போகுது.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
stalin ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும், மாநாட்டில் திமுகவின் கொள்கைகளை சூப்பராக சொல்லியிருக்கீங்க. குறிப்பா காவாலையா நுவ்வு காவாலையான்னு கொள்கை பரப்பு பாடலுக்கு அழகிகள் போட்ட குத்தாட்டம் இருக்கே, கண்ணுக்குள்ளேயே இருக்கு.
அங்க பார், நம்ம பசங்கெல்லாம் எப்படி உறைஞ்சு போய் உட்காந்துருக்கானுங்க.
மாநாட்டுக்கு போறதுக்காக சென்னையிலிருந்து சேலத்துக்கு கிளம்புன சில உடன்பிறப்புகள் திண்டிவனம் பக்கம் ஒரு பிரியாணி கடையில் சாப்பிட்டுட்டு காசை கொடுக்காம கடைக்காரரோட கையை உடச்சி செயினை பறிச்சுட்டு ஓடி இருக்காங்க. பாவம், உடஞ்ச கையோட பரிதாபமா இருக்காரு கடைக்காரரு.
வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, போடா, வெளியே போடா, வெளியே போனானே.
நீட் தேர்வை ஒழிக்க ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்க போறேன்னு அண்ணன் udhayanidhi கிளம்புனார்ல, நினைச்சதை விட அதிகமாக எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்தை வாங்கிட்டாராம்பா. என்ன வாங்கினதை பூரா குப்பையில போட்ட மாதிரி தூக்கி போட்டு போயிருக்காரு.
இந்த மாநாட்டில் நடந்த ஒரு கேவலமான செயல். எண்பது லட்சம் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கையெழுத்தை வாங்கி அதன் மூலமாக நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம் என்று சொன்ன திமுக அந்த எண்பது லட்சம் கையெழுத்து அட்டைகளையும் தபால் அட்டைகளையும் நேற்று வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. பகல்ல காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இரவு எட்டு மணிக்கு மேல அந்த மாநாடு முடிஞ்ச பிறகு அந்த எண்பது லட்சம் அந்த நீட் தேர்வு அட்டைகள் எங்க தெரியுமா போச்சு? குப்பை தொட்டிக்கு போச்சு. பொய் சொன்னான்னு சொல்லுவான், நீங்க பார்த்துட்டு அப்புறம் வாங்க.
மேடையில் பேசுறவங்க புதுமை பெண் திட்டம்னு உருண்டுட்டு இருக்கையில மாநாட்டு வாசல்ல என் பிள்ளை படிப்புக்கு உதவி பண்ணுங்கன்னு ஒரு நிர்வாகி கையேந்திட்டு கிடந்தார். அந்த கொடுமையை நீங்களே பாருங்க. ஆதி திராவிடர் அணியில நிர்வாகியா இருக்கிற இவரு தன் மகளோட படிப்பு செலவுக்காக மாநாட்டுக்கு வந்த உடன் பிறப்புகள் கிட்ட நிதியுதவி கேட்டுட்டு இருந்தார். பிஎஸ்சி நர்சிங் படிக்க ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு கேட்டார். பெரும்பாலான பேர் அந்த திமுக நிர்வாகியை கண்டுக்கவே இல்லை. எப்படி கண்டுப்பாங்க? அங்க வந்தவங்க என்ன கொள்கைக்காக வந்த தொண்டர்களா? பாதி பேருக்கு மேல காசு கொடுத்து கூட்டின கூட்டம்.
பொன்முடி மீதான உயர்நீதிமன்ற தீர்ப்பு வெளியானதுக்கு அப்புறமா அவரோட அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டுச்சு. சரணடைகிறதுக்கு ஒரு மாசம் அவகாசம் இருந்த நிலையில உச்சநீதிமன்றத்தை அணுகி சரணடைகிறதுல இருந்து விலக்கு கேட்டாங்க. அதுக்கு பொன்முடியோட வயசையும் உடல்நிலையுமே காரணமா சொன்னாங்க. அதுக்காகத்தான் அவருக்கு சரணடைகிறதுல இருந்து விலக்கு கொடுக்கப்பட்டுச்சு.
இளைஞரணி செயலாளர் udhayanidhi வாழ்கவே.
ஆனா பொன்முடி விழுப்புரத்துல நடந்த இளைஞரணி சுடர் ஓட்டத்துல உரத்த குரல்ல கோஷம் எழுப்பி பயணிச்சாரு. அதே போல சேலத்துல நடந்த இளைஞரணி மாநாட்டுல நல்ல உடல்நிலையோடு கலந்துகிட்டதும் பேசுபொருளாகி இருக்கு.
வாழ்க வாழ்க வாழ்கவே. கழக தலைவர் தளபதி வாழ்க வாழ்க வாழ்கவே.
எந்த காரணத்தை சொல்லி சரணடைகிறதுல இருந்து விலக்கு கேட்டாரோ அதுக்கு நேர் எதிரா கட்சி மாநாட்டுல ஆக்டிவா இருந்தாரு பொன்முடிங்கிற ஆதாரத்தோட அவர் சரணடைகிறதுல இருந்து அளித்த விலக்க திரும்ப பெறணுங்கிற வழக்க மறுபடியும் உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல இருக்கிறாங்க எதிர்த்தரப்பினர்.
ஆஹா, இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
இன்னைக்கு பலர் ஆச்சரியமா பாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பத்து வருஷம் திமுக ஆட்சியில் இல்ல. ஆனா இப்போ தொடர்ந்து அனைத்து தேர்தலையும் மக்களுடைய ஆதரவை பெற்று வெற்றி. எப்படி இந்த வெற்றியை பெற முடிகிறது நம்மால்?
காசு பணம் கொட்டு மணி மணி, காசு பணம் கொட்டு மணி மணி.
உங்க எண்ணத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் அனுமதிக்காது. ஏன்னா இந்த இயக்கத்தை இப்பொழுது வழிநடத்துவது முத்துவேல் கருணாநிதி stalin என்ற ஒரு மாபெரும் தலைவர்.
ஆறாம் ஆண்டு நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில் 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 நான் ஜப்பான் நாட்டிற்கு துணை முதலமைச்சராக இருந்த நேரத்தில்
நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், நாங்க ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். உங்களுடைய இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் திமுக தொண்டன் இல்ல, திமுக தொண்டன் வீட்டு ஒரு சாதாரண சின்ன கை குழந்தை கூட பயப்படாது.
என்னாச்சு? குழந்தை அழறுது.
குழந்தை அழறுது.
குழந்தை அழறுது. உட்வர்ட்ஸ் ஒரு ஸ்பூன் போதும், சரியாயிடும்.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவங்களுடைய மொத்த உருவமாக உட்கார்ந்திருக்கிறார் நம்முடைய தலைவர் அவர்கள்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இந்த இயக்கத்தை நாம் பாதுகாத்தால்தான் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான சமூக நீதி காப்பாற்றப்படும்.
பாத்ரூமில் உடைமைகளை வைத்து தங்க வைத்துள்ளனர். நீயும் நானும் ஒன்னா என சாதி ரீதியாக கேட்டு ரேஷன் அரிசியை சமைக்க வைத்து தனி சாப்பாடு மட்டும் சாப்பிட வைத்து கொடுமைப்படுத்தியுள்ளனர்.
நம்முடைய தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர்தான் அடுத்த இந்திய பிரதமராக வர வேண்டும்.
டேய் வா, நீ இல்லப்பா. டேய் கபிலா வா.
खत्म, bye bye, tata, good bye, गया.